அனைவருக்கும் வணக்கம் சட்டம் உங்க முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்களும் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழ இருக்கோம் இந்த வீடியோ பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்து தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கன முதல் கனமழை கோட்டை கனமழை கோட்டித்திருக்கும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலக்கு சுழற்சியின் காரணமாகவும் அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் பத்தொமாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் நாளை நாட்கள் பொறுத்தவரை திருவள்ளூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை காஞ்சிபுரம் மற்றும் வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடரும் மற்ற நாட்களுக்கு மீண்டும் வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக பருவமழை காரணமாக மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரிக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசன் அவ்வப்போது ஈடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடியனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வாய்டா குமர் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையீடியே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்பால் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்த சில நாட்களுக்கு கனமழை தொடர உள்ளதன் காரணமாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் குறிப்பிட்ட நாட்களில் புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்த சந்திப்போம் நன்றி வணக்கம்